காலத்திலேயே முன் தோன்றி இந்த மண்ணிலே குமரியிலே குருத்தாகி பொதிகையிலே குழந்தையாகி மதுரையிலே மடந்தையாகி காவிரி கரவரை காலாறு நடந்து கங்கை கரவரை தோளோடு வளர்ந்து விந்திய மலைவரை வாளால் அளந்து இமயத்தை வென்று இதயத்தை காத்து மன்னராட்சி காலத்திலே மகுடத்திலும் மக்களாட்சி காலத்திலே மனதிலுமாக நின்று பொன்கொழிக்கும் வங்க கடல் முற்றும் தங்க தமிழகத்திலே சேர சோழர் பாண்டியர் எனும் மூவரசர் மடியிலே தவழ்ந்து முச்சங்க தொட்டிலே கிடந்து பக்தி இலக்கணங்களுக்கு பாசுரம் தந்து பரிசினில் பெறுவதற்கு பாயிரம் தந்து பாலினம் படியேற ஒழுக்க நெறி தந்து பருவம் மருங்கேற அகத்தினை தந்து பாவையர் குதூகலிக்க கோலாட்டம் தந்து அறுவடை சீராட பாடல்கள் தந்து முடிவினில் தேரோட ஒப்பாரி தந்து வாழ்வின் முதன்மையாக நின்று களிமண் தட்டுகளிலும் கல்வெட்டுகளிலும் செப்பு தகடுகளிலும் ஓலைச்சுவடுகளிலும் காகித படிவங்களிலும் கணினி வடிவங்களிலுமாக நின்று பல அடர்களையும் இடர்களையும் தாண்டி பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கடந்து பல கலைகளையும் நிலைகளையும் தாங்கி என்றும் நம்மளை வாழ வைக்கும் தமிழனை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். என் அன்பில் சிறந்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு தமிழன் ஹரிஹரனின் அன்பான வணக்கம். என் அன்பு சொந்தங்களே, இந்த மண்ணிலே எத்தனையோ நூற்றாண்டு காலமாக எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த நூற்றாண்டிலேயும் இல்லாத அளவுக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டிலே அறிவியலின் வளர்ச்சி உச்சம், மருத்துவத்தின் வளர்ச்சி உச்சம், விஞ்ஞானத்தின் வளர்ச்சி உச்சம், இப்படி எல்லா துறைகளிலும் உச்சம் கண்ட போதும் இன்றைக்கும் இந்த ஜாதிக்கும் மதத்துக்கும் போதைக்கும் பணத்துக்கும் இலவசத்துக்கும் நாடகத்துக்கும் அடிமைப்பட்டுக் கொண்டு கிடக்கிறோம். என்ன காரணம்? ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக தமிழர்கள் வாழ்ந்த நாம் ஒரு 70 ஆண்டு காலம் இந்த பொய்யான திராவிடத்தால் வீழ்ந்து கிடக்கிறோம். என் அன்பு சொந்தங்களை, அறத்தின் வழி நின்று, அன்பின் வழி நின்று, நேர்மையின் வழி நின்று வாழ்ந்து வந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு குறுக்கு வழியாக ஏமாற்றும் வழியாக மக்களை அடித்தட்டு மக்களை வரை இன்றைக்கு கேடுகட்ட இந்த திராவிட கழகம் குறுக்கு வழியில் எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி நேர்மையற்ற செயல்களை செய்யணும், எப்படி இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கணும், இப்படி எல்லா விதமான தீமைகளையும் இந்த மண்ணிலே விதைத்தது இந்த பொய்யான திராவிடம். என் அன்பு சொந்தங்களே, இந்த மண்ணிலே இன்னைக்கு மதத்தையும் ஜாதியும் வைத்து அரசியல் பண்ணுகிறார்கள். இங்கு இருக்கிற பகவத்கீதையிலே 450 ஆண்டுகளும் 500 ஆண்டுகளும் முனிகளும் ரிஷிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நமது நமது அப்பா, நம்ம தாத்தாவும் நமது முப்பாட்டர்களும் எத்தனை 120 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் இல்லையா? இன்னைக்கு நமது கண்ணு முன்னே இந்த ஆயுள் எப்படி குறைந்து கொண்டே இருக்கிறது. 80 70 ஆகி இன்றைக்கு அடுத்த தலைமுறை 50 தாண்டுவது கடினம் என்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கவலை இல்லை, ஆயுள் குறைந்தாலும் கவலை இல்லை, ஜாதியும் மதம் தான் முக்கியம். சிந்தித்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே. அத்தனை பேரும் இஸ்லாமியராக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள் தான், கிறிஸ்தவராக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள் தான், அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள். தமிழ் தாயின் பிள்ளைகளை அரசியல் லாபத்திற்காக நம்மளை பிளவுபடுத்தி அரசியல் லாபம் கண்டு இன்னைக்கு இந்த வளத்தையும் நமது நலத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிற இந்த பொய்யான திராவிடம் யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப பேச ஏனென்று சொன்னீங்களே, இந்த திராவிடம் உங்களுக்கு தெரியும். திராவிடம் என்றால் என்ன சிந்தித்து பாருங்கள். திராவிடம் என்றால் பிறமொழியாளர்கள் தங்களை தமிழர்களாக அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்வைதான் இந்த பொய்யான திராவிடம். இந்த திராவிடத்தை உருவாக்கியவர் வேற யாரும் இல்லை, ஒரு மதம் பரப்ப வந்த ஆங்கிலேய பாதிரியார் காடுவல் என்கிற பாதிரியார் தான் முதல் முதலில் இந்த மண்ணிலே திராவிடம் என்ற மாய சொல்லை விதைக்கிறார். நீதி கட்சியிலே நண்பு சொந்தங்களே, நீதி கட்சியிலே 17 ஆண்டு காலமாக அரசாட்சியிலே இருந்த நீதி கட்சியிலே ஒரு தமிழரை கூட முதல்வராகவோ முதன்மை பதவிக்காக வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பிறமொழியாளர் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் நமது தமிழினத்துக்கு செய்த பெரிய துரோகம் இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்மளை அவர்கள் பயன்படுத்துகின்ற விதம். இந்துக்களா பிஜேபி, கிறிஸ்தவர்களா காங்கிரஸ், இஸ்லாமியர்களா திராவிடத்தின் பாதுகாவலர்கள். சிந்தித்து பாருங்கள். அனைவரையும் ஒற்றை குடையின் கீழ், என் அன்பு சொந்தங்களை, ஒற்றை குடையின் கீழ் இந்த தமிழ் மண்ணிலே ஒரு மாற்றத்திற்காக அனைவரையும் ஒற்றை குடையின் கீழ் கொண்டு வருவது நாம் தமிழர் தான். நீ முஸ்லீமாயிரு, கிறிஸ்தவனாயிரு, இஸ்லாமியனாயிரு, எந்த சாதியாயிரு, பரவனாயிரு, பள்ளராயிரு, நாடார், நீ தமிழன். உனக்காக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி. இதை மறந்து போகாதீர்கள். என்றைக்கும் இந்த ஜாதியை வைத்து அரசியல், மதத்தை வைத்து அரசியல் இந்த மண்ணிலிருந்து போகிறது. என் அன்பு சொந்தங்கள், அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அறிவில் சிறந்த தமிழ் சமூகம், இந்த உலகத்துக்கே அறிவை கடன் கொடுத்த தமிழ் சமூகம், மறந்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் நம்மளை அண்டி ஒண்டி பிழைக்க வந்த வெள்ளைய கூட்டம் நம்மளை ஆண்டு விட்டு வெளியேறும் போது வெறுமனே 7% இருந்த இந்த கல்வி அறிவு ஐயா கர்மவீரர் காமராஜர் ஆண்டு விட்டு போகும்போது 37%. ஆனால் இன்றைக்கு 87% மாறின பிறகும் இன்றைக்கும் ஜாதிக்கு அடிமை, ஜாதிக்கு மதத்துக்கு. என் அன்பு சொன்ன மதங்கள் இந்த மண்ணில உருவாக்கப்பட்டது நோக்கம் உங்க அனைவருக்கும் தெரியும். காட்டுவாசியாக கொலை செய்து கொள்ளை எடுத்து கற்பழித்து மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனிதனை ஒரு நெறிப்படுத்தி இந்த வட்டத்தின்கள் இப்படி பிறந்து இப்படி பிறந்து இப்படி வாழ்ந்து இப்படி மடிந்து போய் என்று ஒரு வரையறைப்படுத்தியது மதங்கள். ஆனால் அப்படி மனிதனை ஒற்றுமைப்படுத்த வந்த மதங்களை இன்றைக்கு மனிதர்களை பிளவுபடுத்தி இந்த மண்ணில ஒரு கீழ்த்தரமான அரசியலை உண்டாக்கி மக்களின் நலன்களை சுரண்டி கொண்டிருக்கிறது. இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் தெலுங்கர்கள். என் அன்பு சொந்தங்களே, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஐயா முதல்வர் இந்த அநீதிகளை என் அன்பு சொந்தங்களே, இந்த அநீதிகளை எங்கு பார்த்தாலும் எந்த துறையா இருந்தாலும் நீங்க எந்த துறையை எடுத்துடுங்க, காவல்துறையா, போக்குவரத்து துறையா, கல்வித்துறையா, எந்த துறையை எடுத்துடுங்க, எல்லா துறைகளிலும் நீங்க வாய்மையை வெல்லணும் பெரிய போர்டு இருக்கும். வாய்மை அங்க வெல்லுமா? மாறா என்ன செய்யணும்? வாயில போட்டா அங்க வெல்லும். என்ன காரணம்? எங்க பார்த்தாலும் அநீதி. அநீதி கண்டிடல் நேர்ந்தும் நீ அமைதி காத்திடல் முறையோ, நெட்டை மரங்களாக நின்று வெற்று புலம்பல்கள் செய்திடல் முறையோ, அறம் சொல்லி அறம் காத்த குடியே நீ மதிகட்டு மண்ணில் மடிந்திடல் தகுமா, நிமிர்த்து உன் நெஞ்சினை வெஞ்சினத்தனாலாய், அஞ்சலும் துஞ்சலும் அடிமையின் மோகமும் சாதிய வேதமும் சதி செய்யும் கூட்டமும் அதன் பசிக்கு உன்னை அபகரித்தல் அறியலையோ. எத்தனை காலம்தான் ஏமாந்தே போய் விடுவாய், நீ ஏமாற்றப்படுவதை எப்போது உணர்ந்துடுவாய். இனியும் தாமதம் என்றிடலே வேண்டாம், இனியும் தாமதம் என்றிடலே வேண்டாம். இருக்கும் ஒரு வாழ்வு தலைமுறைக்காய் இருக்கட்டும், அது பிறக்கும் தலைமுறையை முறை செய்து காக்கட்டும். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவன் நீயான உன்னையே வலுவேற்ற நாம் தமிழர் கூட்டம் உண்டு. இனி அறிவு பசிக்கு அறம் தேடி தின்று அறவழி மாந்தர்தம் சிந்தனை பேசி சமூக மாற்றம் எண்ணத்தில் உழந்து சந்ததி காத்திட நற்செயல்கள் செய்து உலக வரலாற்றில் ஓங்கு புகழ் பெற்று ஒப்பற்ற வாழ்வாங்கும் தக்காராய் தமிழகத்திலே தழைத்து வாழ்வோம் நாம் தமிழராய். நன்றி, வணக்கம்.